பழ கருப்பையா வந்து பழைய கருப்பையா ஆயிட்டாரு. விஜய் கட்சிக்கு உள்ள நுழையறதுக்கு வந்து அடித்தளம் போடுறாருன்னு நினைக்கிறேன். 500 ரூபா கொடுத்தா வந்து அதிமுகவில் பேசுவான், 1000 ரூபா கொடுத்தா திமுகவுக்கு பேசுவான். இவெல்லாம் வந்து வாடகை வாய்கள். ஐயோ இந்த முத்தார ஏண்டா, ஐயோ எப்பட்றா இந்த வடிவேல பண்ணுற மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான். காசை வாங்கிக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் உன் வண்டி ஓடும், உன் ஓட்ட பஸ் இங்கே ஓடும், இங்கே ரோடு சரியில்லை, ஒரு குத்து விட்டான்னு வச்சுக்க மூஞ்சி பொந்து வழியாக போயிருக்கும் வெளியில். பின்னங்கால் புரட்டி தெரிக்க ஒட்டியாந்துருச்சு சுந்தரவள்ளி. வாயை துறப்ப இனிமே நீ பேசுவ. எங்களோட சட்டத்திட்டங்கள் வேற, எங்களுடைய கொள்கை கோட்பாடு வேற, எங்களுடைய வரைமுறை வேற, மக்கள் நலன் வேற. நாங்கள் வந்து அதுக்காக நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். ஓட்ட வடையை சுட்டு கொடுத்துட்டு இந்த நாட்டையே ஆட்டையை போட்டீங்க. கேட்டா 75 ஆண்டு காலமாக திராவிட மாடல், மண்ணாங்கட்டி மாடல், அந்த மாதிரி ஒரு மக்களை வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்திக்கிட்டு நாடு நலம் பெறும், நாடு வளம் பெறும், நாட்டு மக்கள் நலம் பெறுவார்கள்னு எதை நம்பி நினைக்கிறது?
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் நாம் தமிழ் கட்சியினுடைய மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அம்மா வண்ணை சுமதி அவர்கள். அம்மா வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்க தம்பி.
பழக்கருப்பையா அவர்கள் வந்து மாலை முரசுல நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில வந்து பேசியிருக்காரு.
ஆ ஆமாம்.
விஜய் வந்து வந்ததுனால ஒரே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, seeman கட்சி அழிஞ்சிச்சு, seeman அழிஞ்சிட்டாரு, என்னத்தையாவது பேசிட்டு உளறிட்டு இருந்தாரு, தமிழ் தேசியம் திராவிடம் அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தாரு, இப்போ அவர் அழிஞ்சிட்டாரு, அது வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேசியிருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
ஒரு மூத்த பேச்சாளர், ஒரு மூத்த அரசியல்வாதி இப்படி பேசுறது சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ இது பழ கருப்பையா வந்து பழைய கருப்பையா ஆயிட்டாரு.
ம்
ஒரு நேரத்தில் அவர் பேசுறது நல்லா இருக்கும், கேட்க நல்லா இருக்கும், கருத்தியலாக இருக்கும், கொஞ்சம் காமெடி கலந்தும் பேசுவார் அவர்.
ம்
ஆனால் இப்போது அவர் ரொம்ப கேவலம் கேட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. எதையாச்சும் ஒன்று உளர்றாரு தம்பி இவர்.
ம்
அது எதையும் பேசணுமேன்னு சொல்லிட்டு அந்த மேடையில் வந்துட்டு நம்ம அண்ணன் seeman ஐ பற்றி அப்போ வந்து நம்மளுடைய seeman ஒரு மைண்டில் உள்ளே போய் உட்காந்துருக்காரு. உள்ளே போயிட்டு அப்படியே குடையிறாரு. அதனால தான் பேசியிருக்காரு. பழக்கருப்பையா வந்து எந்த கட்சிக்கு போகாதவர் இவர். ஒரு கட்சி மிச்சம் வைக்கிறவர். எல்லா கட்சிக்கும் போயிட்டாரு, எல்லா கட்சி சாப்பாடும் சாப்பிட்டாரு, எல்லா கட்சியிலையும் கட்டிங் வாங்கிட்டாரு, எல்லா கட்சியிலையும் காசு வாங்கிட்டாரு. இவருக்கு வந்து இப்போ போகாத கட்சி ஒரே ஒரு கட்சி எதுன்னா விஜய் கட்சி. ரெண்டாவது நம்ம நாம் தமிழர். இப்போ விஜய் கட்சிக்கு உள்ள நுழையறதுக்கு வந்து அடித்தளம் போடுறாருன்னு நினைக்கிறேன்.
ம்
அதில் அவரோட பேச்சோட புரிதல் வந்து புரியாதவங்கன்னா சிரிச்சிருக்கலாம் அதை கேட்டு. புரிஞ்ச எங்களுக்கு, ஏன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் அறிவார்ந்து சிந்திப்போம். ஒருத்தர் திட்டினா கூட அறிவார்ந்து சிந்திப்போம். ஏன் திட்டுறாங்க, எதனால திட்டுறாங்க, என்ன காரணம்ன்ட்டு. எங்களோட சிந்தனையில வந்து அப்படியே பழக்கருப்பையா மாதிரி உதிக்கிறது என்னென்னா, விஜய் கிட்ட போய் ஜாயின் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் பழக்கருப்பையா வந்து பேச்சு, நல்ல பேச்சு திறமை உள்ளவர்ப்பா. இவர் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து போயிட்டுருக்காரு.
பேசலாம். எவ்வளோ நாட்டில் எவ்வளோ நடக்குது, எவ்வளோ பிரச்சனை நடக்குது, எவ்வளோ வந்து நிகழ்ச்சி நடக்குது, அதை பற்றியெல்லாம் பேசலாம், அறிவு சார்ந்து பேசலாம். இப்போ அடிமண்டாயிட்டார், வயசானவொன்னே கொஞ்சம் மழுங்கி போச்சுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் மூளை சுருங்கி போச்சு.
புரியுது.
காரணம் வந்து திமுக கொஞ்சம் அடிச்சிருக்கும் காசு எல்லாம்.
ம்.
இப்போ வந்து திமுகவுக்கு தான் கூட்டாளிகள். திமுக வந்து ஒரு பெரிய கேங்கை வந்து அந்த முன்னெல்லாம் சொல்லுவாங்க அலிபாபாவும் 40 திருடர்களும். அலிபாபா யாருன்னா ஒரு மாடல். இந்த 40 திருடர்களை வந்து சுற்றீரும் ஒரு 40 திருடர்களை வச்சுக்கிட்டு காசை கொடுத்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இவர்களெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இவர்களெல்லாம் ஒரு ஆப்ரேட்டர் தான். பழக்கற்பையா வந்து அவர் தலைமைத்துவத்தை இழந்து ரொம்ப நாளாச்சு. அவரை தலைவருங்கிற பதவியை இழந்து ரொம்ப நாளாச்சு. ஒரு பெரிய மனிதர், ஒரு பேச்சாளர், பேச்சாற்றல் மிக்கவர், நல்லவர், வல்லவர், அதெல்லாம் மாறி போச்சு. இப்போ ஒரு எந்த கேட்டகரிக்கு வந்துட்டாருன்னா, சம்பத் ஒருத்தர் இந்த சொல்லுவார் பாருங்க, நான் ரயில் தண்டவாளத்தில் படுத்தேன் தண்டவாளத்தில் படுத்தேன்னு சொன்னால் அவன் படுத்தது 4வது பிளாட்ஃபார்ம், ரயில் போனது 2வது பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவார். அந்த மாதிரி கேட்டகரியில் அவர் நுழைஞ்சிட்டார். இவங்கெல்லாம் வந்து ஒரு குட்டையில் உருண்ட மட்டைகள். அதான் பழக்கருப்பையா பேச்செல்லாம் எடுபடாது. இனிமேல் நம்ம இளைஞர்கள்லாம் கேட்க மாட்டாங்க, அதான் தட்டி விட்டு போயிட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்க.
ம்.
அது நாங்களும் பெருசாக நினைக்கல, போய் சேரட்டும், விஜய்கிட்ட சேருவார்.
ம்.
அதுக்கு தான் அந்த பிட்டு வந்து பிட்டு போடுறாருல, அது வந்து விஜய்கிட்ட போய் சேர்ந்தா கொஞ்சம் ஓடும்ல, அதுக்கு தான்.
ஆ. ம். அதே போல வந்து அரசியல் விமர்சகர் ஐயநாதன் அவர்கள் வந்து இதே போல ஒரு விவாத நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. விஜய் குறித்து seeman அவர்கள் மாறி மாறி நிலைப்பாடு எடுக்கிறாரு அப்படின்ற விவாதத்துல பேசுறாரு.
ம்
seeman அவர்கள் வந்து திமுக எதிர்ப்பு அரசியல் செய்யறாரு. திமுக எதிர்ப்பு அரசியல் செய்யறதுனால அவர் கண்டிப்பா பாஜகவோட போவாரு. பாஜகவோட போறதுக்கான அடித்தள வேலைகளெல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
அந்த
பாஜகவோட போறதுக்கு வாய்ப்பு ஏதாவது இருக்குமா?
ஐயநாதனுக்கு சொல்கிறோம், எங்களுடைய கொள்கை வேறு, பிஜேபியின் கொள்கை வேறு, அதிமுக கொள்கை வேறு, திமுகவின் கொள்கை வேறு. நாங்கள் வந்து இந்த பணத்துக்காகவோ பதவிக்காகவோ கொள்ளையடிக்கவோ ஆசைப்படுற தொண்டர்கள் கிடையாது, எங்கள் அண்ணனும் கிடையாது. நாங்கள் இந்த மண்ணுக்கானவர்கள், மக்களுக்கானவர்கள். இந்த மக்களை எப்படியாச்சும் காப்பாற்றணும், விளிம்பு நிலையில் இருக்க மக்களை காப்பாற்றணும், இந்த போதைப் பொருளை ஒழிக்கணும், இந்த மலையை உடச்சி விற்கிறான் அதை வந்து காப்பாற்றணும், மண்ணை சுரண்டி விற்கிறான் காப்பாற்றணும், இந்த தண்ணியை காப்பாற்றணும், இந்த மக்கள் வாழ்வாதாரத்தை எப்படியாச்சும் மேம்படுத்தணும், விவசாயியை காப்பாற்றணும், மீனவரை காப்பாற்றணும், மாணவரை காப்பாற்றணும். இந்த மாதிரி கொள்கையுடைய நாங்கள் யார் எங்களோட ஒத்து வருவாங்க? வரமாட்டாங்க. அந்த கட்சிகளெல்லாம் எப்படின்னா பிஜேபி அந்த கட்சியெல்லாம் வரும்பொழுது எவ்வளோ கட்டிங் வாங்கலாம், எவ்வளோ வந்து கொள்ளையடிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தினோடையே உள்ளே வருவாங்க. அதனால் வந்து நாங்கள் யாரோடையும் கூட்டு போக தயார் இல்லை. இவங்க வேணா பேசிக்கிட்டு அலையலாம். இவர்களுக்கெல்லாம் என்னென்னா seeman வளர்ந்துக்கிட்டு இருக்காரு, இந்த வளர்ச்சியை தடுக்கணும். தடுக்கிறதுக்கு ஏதோ இவெல்லாம் ஒரு ஆளா தம்பி, இவெல்லாம் இவர் எதில் சேர்த்திக்க வரலாம்? 500 ரூபா கொடுத்தா வந்து அதிமுகவில் பேசுவான், 1000 ரூபா கொடுத்தா திமுகவுக்கு பேசுவான். இவெல்லாம் வந்து வாடகை வாய்கள். அதனால் வந்து இவங்க பேச்சை நாங்கள் எடுக்கலை. எங்கள் கட்சி வந்து வளர்ச்சி அடையுது, அதை பார்த்து பொறுக்க முடியல இவங்களுக்கு. பொறுக்க முடியாமல் அந்த வைத்தறிச்செல்லாம் நீங்கள் தூண்டி விடுங்கப்பா. யார் யாரை தூண்டி விடுறாங்க தம்பி? கண்டுபிடிக்கிறாங்க. இவங்களே வழியக்க போய் க்யூவில் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன், அண்ணா என்கிட்ட கண்டென்ட் இருக்குது, என்கிட்ட கண்டென்ட் இருக்குது, சீமான் இருக்கிறேன், seeman இருக்கிறான்னொன்னா சரிவா, யார் மூணாவது டோக்கன் யார், ஒரு 1000 ரூபா கொடு, நாலாவது டோக்கன் யார், அவருக்கு ஒரு 1000 ரூபா கொடு, இப்படி வந்து காசை கொடுத்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாரவாய்கள். என்ன இது நீங்கள் வந்து சொல்லணும் தம்பி. அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் வந்து 26ல் நாங்கள் யாருன்னு காமிப்போம்.
ம்.
நாங்கள் யாருன்னு காமிப்போம். எங்களோட சட்டத்திட்டங்கள் வேறு, எங்களுடைய கொள்கை கோட்பாடு வேறு, எங்களுடைய வரைமுறை வேறு, மக்கள் நலன் வேறு. நாங்கள் வந்து அதுக்காக நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி வந்து இங்கே வந்தால் அந்த எவ்வளோ நிலத்தை ஆட்டையை போடலாம், எவ்வளோ வயல் ஆட்டையை போடலாம், எவ்வளோ ஜல்லியை எடுத்து கடத்தலாம், ஓசூரில் எவ்வளோ ஜல்லி போய்கிட்டு இருக்கு தெரியும், இந்த பக்கம் திருநெல்வேலியில் எவ்வளோ போகுது எங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் கொள்ளைக்காரங்க தம்பி. வரும்போது வந்தான் 70 கிலோவில் வந்த எம்எல்ஏ பூரா இன்னைக்கு வந்து 250 கிலோ இருக்கும். யார் அப்போ விட்டு காசு? யாருன்னா உழைச்சாங்களா? பாடுபட்டாங்களா? அவங்க அப்பா சொத்தா? பரம்பரை பணக்காரனா? கேட்டால் நான் மாம்பழம் விற்றேன், நான் கொய்யாக்காய் விற்றேன், நான் வெள்ளை மண்டி வச்சுருந்தேன், நான் டீ ஆற்றுனேன், நாங்கள் வந்து ரோடோட போய் கடை கடையாக உட்காந்து டீ குடித்தோம், நாங்கள் இதை தான் பண்ணோம், வடை சுட்டோம். சுட்டுறீங்கப்பா, நல்லா வடை சுட்டு ஓட்டை வடையை சுட்டு கொடுத்துட்டு இந்த நாட்டையே ஆட்டையை போட்டீங்க. இவங்களாம் திருட்டு பசங்க தம்பி. இவங்க எல்லாம் வரும்போதெல்லாம் திருடர்களுக்குன்னே வருவார்கள்.
ம். ம்.
எதை திருடலாம்? இப்போ இந்த ஊரை வந்து நம்ம கைப்பற்றணும். கைப்பற்றினா இதில் என்ன வளங்கள் செய்யலாம்? இல்லை பாலம் போடணுமா, ரோடு போடணுமா, எவ்வளோ அந்த மாதிரி. நாங்கள் நாம் தமிழர் கட்சி அது இல்லை தம்பி, நாங்கள் மக்களுக்கானவர்கள். நீங்கள் பாருங்கள், 2026 மக்கள் மாறிட்டாங்க, நிறைய மக்கள் மாறிட்டாங்க.
ம்.
ரொம்ப வேதனையில் இருக்காங்க. அந்த ஆட்சி சரியில்லை, மக்கள்லாம் ரொம்ப கஷ்டம், சொல்ல முடியாத கஷ்டம். சொல்லுவாங்கல்ல, சொல்லனா துயரம் அடைந்த மக்கள் மன வேதனையில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல், எப்படி ஒரு ஆட்சியிலே தூக்குறது தெரியாமல் இருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் பொறுத்துக்குங்க மக்களே, கூடிய சீக்கிரம் சீட்டை கிழிச்சிரும். அடுத்தது நம்ம தான். உண்மையிலே நல்லாட்சி மலர வேண்டியது நம்மளால் தான். மக்களுக்கு நல்லா இருக்கும் தம்பி. நாங்கள் வந்து யாருமே வந்து காசு பணத்துக்கு ஆசைப்படுறவங்களோ தம்பி. எங்கள் பிள்ளைங்க இப்போது உங்களை மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களாம் எங்கள் வீட்டில் இருக்காங்க, கட்சியில் இருக்காங்க. அவங்களுக்கு யாருக்குமே அந்த காசு மேலே ஆசை இல்லை. ஒரே வெறி என்னன்னா அந்த மக்கள், ஐயோ இந்த மக்கள் அதை செய்யணும் இதை செய்யணும். எங்கள்கிட்ட பேசுவாங்க, அம்மா வந்தால் நான் முதல்ல இந்த ரோட்டை போடுவோம்மா, அம்மா தெருவெல்லாம் லைட்டு போடணுமா, அம்மா அந்த பள்ளிக்கூடம் உடஞ்சி கிடக்குமா, இதை கட்டணுமா, அம்மா அந்த மருத்துவமனை நல்லா இல்லைம்மா, அம்மா அந்த பாலம் நல்லா இல்லைம்மா, அம்மா இங்கே ரோடு இல்லைம்மா, ஓட்ட பஸ்ஸாக இருக்குமா. என்னத்தை விட்டாங்க தம்பி இவங்க.
இவங்க ஆட்சியில் கேட்டால் 75 ஆண்டு காலமாக திராவிட மாடல், மண்ணாங்கட்டி மாடல், 75 ஆண்டு காலமாக வாழ்ந்து என்ன வச்சிருக்கோம் நாங்கள்? மக்கள் எல்லாம் கீழே போயிட்டோம். விவசாயி வேட்டி கட்டவனை கோமணம் கட்டிக்கிட்டு இருக்கான். நல்ல மாணவர்கள் படிக்க நல்ல கல்வி இல்லாமல், பள்ளிக்கூடம் இல்லாமல், கழிவறை இல்லாமல் இருக்காங்க. மீனவர்கள் கடலுக்குள்ளே போக முடியலை. அவன் படகை பறி கொடுத்துட்டு இன்னைக்கு இலங்கையால் வந்து கைது பண்ணிக்கிட்டு இருக்கான். மீனவர்கள் அப்படி இருக்காங்க. மக்கள் நல்லா இல்லை, குடிக்க அடிமையாக ஒரு பக்கம் தாலி அறுத்துக்கிட்டு இருக்கு பெண்கள் எல்லாம். 75 ஆண்டு கால சாதனை இதுதான். இந்த மன்னர் ஆட்சி, இந்த மண்ணாங்கட்டி ஆட்சி, ஒன்றும் தெரியாத மக்கு, சரியான மக்கு. 1 1 2 என்ன, 1 1 எத்தனைனாக்கா 1 1 1 தான் அப்படிம்பாரு. அந்த மாதிரி ஒரு மக்க வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்திக்கிட்டு நாடு நலம் பெறும், நாடு வளம் பெறும், நாட்டு மக்கள் நலம் பெறுவார்கள்னு எதை நம்பி நினைக்கிறது? நான் நடக்காது. இனி இருக்கிற வரைக்கும் நாசமாக போச்சு நாடு. வரட்டும் தம்பி, 2026 மக்கள் வந்து பார்த்துக்குவாங்க தம்பி.
தொடர்ச்சியா வந்து முக்தார் அவர்கள் வந்து பல ஆட்களை கூப்பிட்டு வந்து seeman அவர்களுக்கு எதிராக பேச வச்சு பல காணொலிகள் வெளியிட்டாரு.
ம்
போன வாரத்துல வெளியிட்ட ஒரு காணொலியில ஒருத்தர் பேசியிருக்காரு, seeman அவர்களுக்கு 2 தாயார் இருந்தாங்க, மொத தாயாருக்கு பிறந்தவர் தான் seeman, ரெண்டாவது தாயாருக்கு பிறந்தவங்க மற்ற 3 பேரு.
சரி.
அப்ப இப்ப இருக்கிற அண்ணம்மாள் வந்து seeman அவரோட தாயாரே இல்லை, மொத தாயார் வந்து மலையாளி, அவங்க சீமானும் ஒரு மலையாளி அப்படின்றதெல்லாம் பேசியிருக்காங்க.
ஆ சரி. ம்
இதை முக்தார் அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயோ, இந்த முத்தார மூத்திர சந்தில் விட்டு அடித்தாச்சு, தொடப்பக்கட்டையில் அடித்தாச்சு, விளக்க மாத்தில் அடித்தாச்சு, செருப்பால் அடித்தாச்சு, சாணியை முக்கி அடித்தாச்சு. ஏண்டா ஐயோ எப்பட்றா இந்த வடிவேலை பண்ணாமல் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான். என்னதான் எனக்கு வாயில் வருது இந்த வசைப்பாடுவாங்கள்ல, நிறைய வர இந்த வட சென்னை பாசையெல்லாம் வருது. ஐயோ, நான் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அவன் ஒரு வீணா போன பையன், இவன் ஒரு வீணா போன பையன், இவனுங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாது தம்பி, ஒரு ஊடக வேலை கிடையாது. இவங்களாம் சாப்பாடு அன்னன்னைக்கு தண்ணி அடிக்கணும், அன்னன்னைக்கு சாப்பாட்டை ஓட்டணும். இவனுக்கு பொண்டாட்டி கிடையாது, புள்ள கிடையாது. ஏதோ கார்பரேஷன் கக்கூஸ் இருக்குல்ல, அதில் அடைச்சிட்டு உட்காந்துருக்கான். எங்கேயோ ஒரு இடத்துல வந்து கார்பரேஷன் கக்கூஸ் இருந்திருக்கு, அதை காலி பண்ணிவிட்டு அதில் 2 கேமரா வச்சுட்டு உட்காந்துருக்கான். நான் கேள்விப்பட்டேன். இவன் கூட்டு போகிறது அந்த தடா ரஹீம் கூட இருக்கார், அவரை போய் தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்டு அவர் பேசுனதை பூரா வந்து கட் பண்ணிவிட்டு இவர் பேசுனதை மட்டும் எடுத்து தரைக்குறைவான வார்த்தை இவர் பேசி வெட்டி ஒட்டி இவர் வந்து போட்டிருக்காரு. அது எங்களுக்கு தெரியும். இவன் என்ன சொன்னாலும் நாங்கள் நம்ப மாட்டோம்ல, எங்களுக்கு தெரியும் இவன் யார் என்னன்னு தெரியும். இவன் மூஞ்சை பார்த்தாலும் மூத்திரம் குடிக்கிறேன், அவன் பேரே மூத்திரம் குடிக்குதான். அதனால் வந்து இது ஒரு பெரிய மேட்டில் அதை தள்ளி விட்டுருங்க.
கடைசியா வந்து சுந்தரவள்ளி அவர்களை வந்து எங்கேயோ போனதாவோ அவங்களை யாரோ தாக்குனதாவோ அதுக்கு பின்னாடி வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சதி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
<laughs> டேய் என்னடி சுந்தரவல்லி, இது வந்து பழைய பழைய மக்கி போன இந்த மாருதி வேனு, இது வந்து அடிப்பட்ட மாருதி வேனு. எங்கே போய் நீ வாயை வச்சிருக்க? ஆ, நீ ஓ வாய் தோல் வாய் காசை வாங்கிக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் உன் வண்டி ஓடும், உன் ஓட்ட பஸ் இங்கே ஓடும், இங்கே ரோடு சரியில்லை, பள்ளமோடாக இருக்குது, உன்னை சுற்றி உன் மாமா உன் மச்சான்லாம் இருப்பாங்க, அவங்களாம் உன்னை பார்த்துப்பாங்க. இந்த எறாமிசை திராவிட அவர் யார் அவர் இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க. மலேசியாவில் போய் உன் வாழை ஆட்டலாமா? மலேசியாவில் தம்பி கேளுங்க, மலேசியாங்கிறது வந்து தமிழர்கள் வந்து ரொம்ப நல்லவர்கள், தமிழை வந்து அவ்வளோ அழகாக பேசக்கூடியவர்கள், ரொம்ப வந்து நம்ம பண்பாடு நம்ம கலாச்சாரம்னா அதிகமாக நிறையா பிடிக்கும். ஏன்னா மலேசியாவுக்கு வந்து ஒரு 50 தடவை போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு எல்லா இடமும் நான் போயிருக்கேன். அது வந்து அந்த பத்துமலை முருகன் கோயில் வந்து அவ்வளோ ஒரு ஆன்மீக ஸ்தலம். அங்கே வந்து காவடி எடுப்பாங்க தைப்பூசத்துக்கு. இது என்னது தைப்பூசத்தை காவடி எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் வெள்ளி தேர் இதெல்லாம் விடுவாங்க, எல்லா அளவுக்கு குத்துவாங்க. அங்கே வந்து ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் Chinese, Malay people, Tamil people எல்லாருமே சேர்ந்து வந்து காவடி எடுப்பாங்க, எல்லாருமே அழகு குத்திக்குவாங்க. அங்கே வந்து ஜாதி முருகன் வந்து தமிழருடைய கடவுள், முருகன் வந்து முஸ்லீமோட கடவுள் கிடையாது. எல்லாரும் ஒன்றிணைந்து ஒன்றாக காவடி எடுத்து தைப்பூச திருவிழா வந்து பத்து மலையில் அவ்வளோ சூப்பராக நடக்கும். அவ்வளோ வந்து ஒரு ஆன்மீக ஸ்தலத்தில் போய் இந்த ஓட்ட ஆம்னி பஸ்ஸு இங்கே நீ உருட்டுவ, இருட்டு அறையில் உருட்டு உருட்டுட்டு உருட்டுவ சுந்தரவல்லி, அங்கே போய் முடியுமா, நடக்குமா? அடி தாக்கி செருப்பை கலட்டி அடிச்சு அட்டி அடிச்சிட்டானுங்க. செருப்பை கலட்டி அடித்து மலேசியாக்காரங்க என்ன நினச்ச நீ? பக்தி முருகன்கிட்ட போய் விளையாடுறியா நீ? நீ வந்து பெரியார் லிஸ்ட்டு, நீ சாமி கும்பிட மாட்ட. உன் பெரியார் வந்து செருப்பால் அடிக்கணும், விளக்க மாத்தல் அடிக்கணும், தமிழ் வந்து ஒரு ஈனம் இது ஈனா மொழி என்ன இது வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டு வளர்த்த பொண்ணே தாலி கட்டி கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ண பெரியார். நீ வந்து பெரியாரை தூக்கி உன் தலைமையில் வச்சுக்கிட்டு மலேசியாவில் போய் நீ நடந்தீங்கன்னா மலேசியாக்கார இந்தியன்ஸ் வந்து சும்மா கிடையாது. மலேசியாக்கார தமிழர்கள் வந்து நாகரிகம் மிக்கவர்கள், பண்பாடு மிக்கவர்கள், கலாச்சாரம் மிக்கவர்கள், தமிழ்நாட்டு மீது அதிக பற்று உள்ளவர்கள், தமிழர்கள் மீது நேசம் உள்ளவர்கள். அங்கே போயிட்டு நீ வந்து உன் வேலையை காட்டலாமா? நீ வந்து கடவுள் மறுப்பாளர். இந்தம்மா வந்து கடவுள் மறுப்பாளர் தம்பி. இது எப்படி வந்து அந்த தைப்பூசத்தில் போய் நின்றுக்கிட்டு இது எப்படி வந்து ஏற்கனவே சொல்லிச்சான், இது கிறிஸ்டியனை வந்து ராமரை வந்து செருப்பால் அடிப்பேன்னு சொல்லியிருக்கு. அங்கே ஒரு பக்தர் கேட்டிருக்காரு, ராமரை வந்து நீங்கள் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னீங்கல்ல, எப்படி எங்கள் முருகன் கோயிலுக்கு வந்தீங்க? இந்த அம்மா கேட்குது. அதுக்கு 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 பெரிய பைல்வான் மாதிரி அடி செருப்பாலா சும்மா விட்டாங்க உன்னை. அவங்க ஒரு குத்து விட்டான்னு வச்சுக்க மூஞ்சி பொந்து வழியாக போயிருக்கும் வெளியில், தெரியுமா? அந்த மாதிரி அடிப்பான் மலேசியாக்காரவங்களை பற்றி தெரியாது உங்களுக்கு. மலேசியாக்காரவங்க அன்புக்கு அன்பு, வம்புக்கு வம்பு.
நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. அதனால் வந்து அவங்க மலேசியன் வந்து ரொம்ப மரியாதையாக வந்து பாதுகாப்பாக இறக்கி விட்ருக்காங்க. நம்ம லீக்கோனியோ மாதிரி பின்னங்கால் புரட்டி திரிக்க ஒட்டியாந்துருச்சு சுந்தரவல்லி. வாயை துறப்ப இனிமே நீ பேசுவ, உன்னை சரியான அடியான் இழுத்தாந்து வெளில விட்டுருக்காங்க, மேலேருந்து இறங்கிருச்சு. எங்கே போய் காட்டுறோம் வேலையை? மலேசியாவில் போயிட்டு உன்னோட இந்த எராமிசா, பெரியாரிசம், பெரியப்பா எங்கள் சித்தப்பா, பெரியார் வந்து எங்கள் தாத்தா எல்லாம் சொல்லிக்கிட்டு அலைஞ்சில்ல, அங்கே போய் சொல்கிறது தானே? எங்கே போய் யார்கிட்ட காட்டுற? சுந்தரவல்லிக்கு சரியான செருப்படி தம்பி, சந்தோஷம் எங்களுக்கெல்லாம். அடுத்தது இந்த எராமிச, அவனும் அப்படி தான். இது லூலு குரூப். அதெல்லாம் இந்த சுந்தரவல்லி இவங்கெல்லாம் இந்த லூலு குரூப்பு. இவங்களுக்கெல்லாம் மலேசியாவில் இடம் தர மாட்டாங்க, அவங்களாம் இடம் தர மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. அதனால் வந்து நான் ரொம்ப சந்தோஷம். அவர்கள் வந்து தமிழர்கள் வந்து சிறந்த தமிழர்கள். அதனால் வந்து நான் வந்து பாராட்டுறேன். அது சுந்தரவல்லிக்கு வந்து சரியான அடி தான், மகிழ்ச்சி தான். இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் வந்து முன்னாடி மூடிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு அப்படியே அடக்கமாக இரு. என்ன இந்த ஏற்கனவே வந்து தம்பி லியோனி வந்து ஒரு தடவை நிகழ்ச்சிக்கு வந்தார் மலேசியாவுக்கு. நிகழ்ச்சிக்கு வந்துட்டு அவர் ஹோட்டலில் தங்கியிருக்காரு. ஃபுல்லாக தண்ணி சரக்கு அடிச்சுட்டாங்க. தண்ணியை போட்டு ஃபுல் போதை ஆயிடுச்சு. 5 மணிக்கு எல்லாரும் வந்து அங்கே வந்து திறந்த வெளியிலலாம் மீட்டிங் நடக்காது, பெரிய பெரிய மாலில் தான் நடக்கும். பெரிய மாலில் தான் வந்து ப்ரோக்ராம் வைப்பாங்க. அதுவும் மலேசியாவில் தான், கேஎல்ல தான் நடந்துச்சு. அப்போ வந்து அந்த ப்ரோக்ராம் நடக்கும் பொழுது வந்து லியோனி வரல. ஆடியன்ஸ் எல்லாம் 5 மணிலேருந்து வந்து உட்காந்துருக்காங்க. 6 மணி ஆச்சு, 7 மணி ஆச்சு, 8 மணிக்கு வரல இவர். அப்போ ஹோட்டலுக்கு போனாங்க, ஃபுல் போதையில் இருந்திருக்காரு. இவரை குளிப்பாட்டி முழுக்காட்டி காரில் வச்சு தள்ளிட்டு வந்துட்டாங்க. வந்து இறங்குனாக்கா மனுஷன் நடக்க முடியல. மேடையில் ஏறி வந்து ஏற்கனவே குடிகார மாதிரி தான் பேசுவான் லியோனி. இப்போ ஏற்கனவே திமுகவுக்கு ரொம்ப பக்கா குடிகார மாதிரி அவ்வளோ அவ்வளோ பேசுவான், மூஞ்சியும் மோரையும். என்ன அந்த ஆள் ஒரு பேச்சாளர்ன்ட்டு அவருக்கு வந்து திமுகவில் அவரும் திமுக அடிவருடி பேசும் பொழுது அங்கே இருந்தவங்கெல்லாம் லியோனியை அடித்து சட்டையை பிடிச்சி கிழிச்சு அவரை இழுத்துக்கிட்டு வந்து வெளியில் கொண்டு வந்து ரோட்டில் விட்டாங்க. அதோடு வந்து அவருக்கு வந்து விசா கிடையாது. அதே நிலைமை சுந்தரவல்லிக்கு. இப்போது அவங்க அதில் செய்கிற கரெக்டாக செய்கிறாங்கல்ல. நம்ம தமிழர்கள் தான் பாவம் பாவம் பாவம்னு விட்டு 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 இவ்வளோ பெருசாக்கி வச்சுட்டோம். அதனால் அந்த லியோனி வந்து அதோட அடங்கினவர் தான், இந்த வரைக்கும் போக முடியாது. கலைஞர் கருணாநிதி சிங்கப்பூருக்கு வந்து விசா கிடையாது. அப்போ கனிமொழி ஒரு தடவை இருக்கும்போது கலைஞர் வந்தார், கரெக்டாக சொல்லிட்டாங்க, நீ இருக்கலாம், ஹோட்டலுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியில் வரக்கூடாது, பொதுமக்களை சந்திக்கக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, பத்திரிகை நிருபரை பார்க்கக்கூடாது, இவ்வளோ கண்டிஷன் போட்டு தான் சிங்கப்பூரில் விட்டாங்க கலைஞரையே, கருணாநிதியை. அவர் வந்து ரூமுக்குள்ளே தான் அடைஞ்சிருந்தார். எம்ஜிஆர் வந்தப்ப அப்படி தான் சிங்கப்பூரில் சட்டம்.
இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த நாடுகளில் சட்டம் எப்படி இருக்குது பாருங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்தப்பையும் கரெக்டாக வந்து சொல்லிட்டாங்க, அரசியல் பேசக்கூடாது, பத்திரிகை நிருபரை பார்க்கக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, பொது வழியில் நீங்கள் நடக்கக்கூடாது, கண்டிஷன். ரஜினிகாந்துக்கு அதே கண்டிஷன், பத்திரிகை நிருபரை பார்க்கக்கூடாது, பேட்டி கொடுக்கக்கூடாது, நீங்கள் வானொலி நிலையத்துக்கோ தொலைக்காட்சி நிலையத்துக்கோ போகக்கூடாது. கமலஹாசனை ஒரு 15 வருஷம் வர விடாமல் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஹோட்டலில் தேக்காவில் தங்கியிருந்தார், சிரங்கோனில் வந்து ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே தங்கியிருக்கும்போது ஒரு பெண்ணை முத்தம் கொடுத்துட்டாரு. அதுக்காக எது பார்க்க வந்த ஆடியன்ஸை முத்தம் கொடுத்துட்டான்னு அவரை 15 வருஷம் உள்ள சேர்க்கல, விசா ரத்து. அதுதான் சட்டம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இவர்களெல்லாம் தப்பு செஞ்சவங்க. கேட்டால் கமலஹாசன் வந்து ஒரு பெரிய கட்சி, அவர் ஒரு டார்ச் லைட் எடுத்துகிட்டு போகிறது, இவரு ஒரு கட்சி, லியோனி ஒரு ஆள், சுந்தரவல்லி ஒரு ஆள், இவங்களெல்லாம் நம்பின நம்ம நாடு நாசமாக போயிட்டு இருக்கு. இனிமேலாவது மக்களே, இளைஞர்களே, சகோதர சகோதரிகளே, தயவு செய்து சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். சிந்தித்து இந்த நாட்டை காப்பாற்றுங்க. நாட்டை காப்பாற்றுறதுன்னா உங்களை காப்பாற்றிக்கங்க. சிந்தியுங்கள் தயவு செய்து. நன்றி, வணக்கம்ப்பா.
இதுவரை கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு நன்றிமா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.